இப்போ ஃபர்ஸ்ட் இந்த ஸ்வீட் ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பேன் வச்சு இந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவன வெல்லத்தை உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து சர்க்கரை பாகு பதம், கம்பி பதம் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்க. இந்த வெல்லமெல்லாம் நல்லா தண்ணியில் கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்க, நல்லா கொதிச்சு வருது இல்லைங்களா? இப்போ இதை ஆஃப் பண்ணிட்டு இதை வடிச்சு எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி வடிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி ஃபுல்லாக வடிச்சதுக்கப்புறம் இது நல்லா வாசனையாக இருக்கிறதுக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாங்க. இது இல்லை அப்படின்னா ரெண்டு ஏலக்காய் லைட்டாக தட்டி நீங்கள் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் உள்ள சேர்த்துக்கலாங்க. இது அளவுகள் ஞாபகம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்கள் டம்ளரில் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் சரிங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து கட்டி வெல்லம் எடுக்கிறீங்க அப்படின்னா அதே டம்ளர்லேயே தண்ணி, இந்த மாதிரி தேங்காய் துருவல், அரிசி மாவு எல்லாமே சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் வந்து லைட்டாக வதக்கி விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாங்க. நெய் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு மீடியம் ஃப்ளேம் மாற்றிக்கலாங்க. மாற்றிட்டு ஒரு கப் அளவுக்கு வந்து அரிசி மாவு உள்ள சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா டக்குன்னு அடி பிடிச்ச மாதிரி ஆயிருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே இல்லை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஒரு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கீழே எடுத்து வச்சிடலாங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் கீழே எடுத்து வச்சிடலாங்க. ரொம்ப போட்டு கலந்து விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா மாவு வந்து ரொம்ப கெட்டியான மாதிரி ஆயிரும். இதுதான் கரெக்டான பதம். இப்போ கீழே எடுத்து வச்சு லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் கையில் கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணிட்டு ஒரு மீடியம் சைஸில் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாங்க. லைட்டாக உருண்டை பிடிச்ச மாதிரி எடுத்துட்டு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா அந்த கையோட அச்சு பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு அப்படின்னு. இதே மாதிரி மீதி இருக்கிற எல்லாமே ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸ்ல வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தாராளமாக ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நெக்ஸ்ட் ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டில் லைட்டாக ஆயிலோ நெய்யோ எது வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாங்க. பண்ணிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஒவ்வொன்றும் எடுத்து மேலே வச்சிடலாம். ரொம்ப சின்ன சின்னதாக நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஒரே குழியில் ரெண்டு கூட தாராளமாக வச்சுக்கலாங்க. இப்போ எல்லாமே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா சூப்பரான நம்ம பிடி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு பாருங்க. பார்க்கறக்கே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கு இல்லைங்களா? செய்யறதும் ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட இல்லாமல் டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. எவ்வளோ நேரம் நீங்கள் வச்சிருந்தாலும் ரொம்ப சாஃப்டாக நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த டைம்ல இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைச்சீங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க.